mk stalin அப்படின்னு இருக்கும். இந்தி எழுத்துக்களை அழித்தால் வட மாநில பய பயணிகள் எப்படி ஊர் பெயர்களை அறிந்து கொள்வார்கள் என்று அறிவுபூர்வமான, அதை கொட்டேஷன்ல வேற போட்டிருக்கவ, வினாவை எழுப்பி தங்கள் இந்தி விசுவாசத்தை காட்டுகிறார்கள் இங்குள்ள பாஜகவினர். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இங்குள்ள பாஜகவினர் இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு எதிராக திமுக ஆளுங்கட்சிங்க இது. திமுக பாஜகவுக்கு அது ஒரு பண்டாரா பரதேசி கட்சி, அது ஒரு நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி, அது இங்க எதுவுமே இல்லைங்கிற இந்த இல்லைன்னுலாம் விமர்சனம் பண்ண திமுக அதனுடைய நிலவரத்தை பார்த்தீங்களா? பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்கிறது. அதை நீங்க நம்ம ஒரு அண்டர்லைன் போட்டு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாஜக அப்படின்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்திருக்கு, அதிமுக அல்ல, எதிர்கட்சி பாஜக தாங்கிறத இதுல நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த விஷயத்துல எல்லாமே கூட்டு களவாணிகள் தானே, பங்காளிகள் தானே. அதனால சரி, அடுத்த பாயிண்ட், தமிழர்கள் வட மாநிலங்களுக்கு செல்லும் போது எப்படி அறிந்து கொள்கிறார்களோ அப்படியே அறிந்து கொள்ளட்டும். எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை பாருங்க. தமிழர்கள் வந்து வட இந்தியாவுக்கு போகும்போது அங்க எப்படி அறிந்து, அங்கெல்லாம் எல்லாம் இந்தியில எழுதி போட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு அறிந்து கொள்ள முடியுது, கஷ்டப்பட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களாம். இதே மாதிரி நீங்க இங்க வரக்கூடிய தமிழ் வட இந்தியாக்காரங்களும் இங்க வந்து இந்தியா அழிச்சிட்டா நீங்க வந்து எப்படி அறிந்து கொள்வாங்களோ. ஒரு முதலமைச்சருங்க, நீங்க எதிர்கட்சி தலைவரா இல்லை இப்போ, இல்ல ஒரு கட்சி நடத்திட்டு, கட்சி நடத்துறவங்களா இருந்தாலும் பிரிவினைவாதம் பிரிவினைவாதம் தான், அதை நம்ம எந்த வடிவத்திலையும் ஏத்துக்க முடியாது. இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்க இந்த புண்ணியவான் யாருன்னா தெலுங்குக்காரர். உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? நான் பிரிவினைவாதி அல்ல, தமிழ்ங்கிற பிரிச்சு பேசக்கூடிய ஆள் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் தேசியம்தான், தேசியமே தெய்வீகம், அவ்வளவுதான். நேசன் ஃபர்ஸ்ட், அவ்வளவுதான். ஆனா நீங்க இப்படி வடக்கு தெற்குன்னு பிரிச்சு பேசும்போது நீங்க யாருங்கிறதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல. அதையும் நீங்க ஒரு லைன் யோசித்து பார்க்க வேண்டாமா? நீங்க வந்து ஓங்கோல்ல இருந்து பிழைப்புக்காக வந்த வம்சாவளியில இருந்து வந்தவங்க தானே. அப்ப அப்படி வந்த நீங்க வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிச்சு பேசுறீங்கன்னா எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில உங்க மூளை இருக்குங்கிறத இந்த இடத்துல பார்த்துக்கணும். கண்டிப்பாக திரு Annamalai ஐபிஎஸ் சொன்னது நூறு சதவீதம் சரி. உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுடைய மூளையை பரிசோதனை பண்ணணும், மனநிலையை சரிபார்க்கணும், அதுக்கு சோதனை பண்ணணும், மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு பண்ணணும்னு திரு Annamalai ஐபிஎஸ் சொன்னது ரொம்ப ரொம்ப நூறு சதவீதம் கரெக்ட். உங்களை கண்டிப்பா மருத்துவ பரிசோதனை பண்ணியே ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு கூறுகட்ட ஒரு தர, இப்படிப்பட்ட எதுக்கும் லாய்க்கில்லாத ஒரு தர நாம வந்து முதலமைச்சரா அம அடைஞ்சதுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை பண்ணுவோம். இவரே தமிழன் கிடையாது, இவங்களுக்கே தமிழ்நாட்டுக்கும் எதுக்கும் எந்த இதுவும் கிடையாது, ஏதோ வந்தேரிகள் அவ்வளவுதான் வந்தீங்க. ஆனா நீங்க மத்தவங்களை வந்தேரின்னு சொல்றீங்க எப்படிப்பா? இதுதான் இவங்களுடைய சூத்திரமே. இல்லாத ஒரு திராவிடத்தை இருக்கிற மாதிரி கட்டமைச்சு அதுக்கு ஒரு மாடல்னு பேர் வச்சு பாத்தீங்களா, திராவிடியா மாடல்னு. அதுல இருந்தே இதுல இருந்து இதனுடைய சூத்திரம் வந்து வெளியே போறது. இப்போ ஒரு நாலு பாயிண்ட் கீழே கமெண்ட்ஸ்ல வருவாங்கல்ல வழக்கம் போல, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அறிவார்ந்த அறிவாலய ஸ்டாலினே, ஆங்கிலம் எது இந்தி எது என்று எதுவுமே தெரியாத திமுக முட்டாள்களுக்கு பதிவா, முட்டாள்களுக்கான பதிவா? தமிழ் எது ஆங்கிலம் எதுன்னே தெரியல. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏங்க உங்களுக்கு இந்தி இருமொழி கொள்கை என்னங்க? தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் சேர்ந்தது தான் நாங்கள் வச்சிருப்போம். இந்த சுகி சவம்னு ஒருத்தர் பெரிய ஆளுங்க, என்னால ரொம்ப ஒரு சமயத்துல நாங்களே ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்த ஒரு மனிதர் இவ்வளவு ஒரு பன்றி கூட்டத்தை விட கேவலமான கூட்டத்துல போய் சேர்ந்து நாசமாயிட்டார். அவரு சொல்றாருங்க, ஏங்க உனக்கு வந்து இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும், இங்கிலீஷ் இங்கிலீஷே தேவையில்லைங்க, இன்னொரு மொழியை சுமக்க அதை வந்து ஏன் திணிக்கிறா, ஏன் புத்தகத்தை சுமக்கணும்னு கேட்கிறாரு சார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த தனியார் பள்ளிக்கூடத்துல போறவங்க புத்தகம் மூட்டை சுமக்கலையா வைக்கலையா அந்த மாதிரி கூட நான் கேட்கல. இருமொழி கொள்கை எதுக்குங்க? ஒரு மொழி கொள்கை போதும். சீனாவை பார், வளர்ந்து வீடுக்கு நம்மளோட வளர்ந்த நாடு தான். சீனாவில ஒரு மொழி தானே இருக்கு. மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டி பிடிச்ச நாடு ஜப்பான், சுண்டைக்காய் நாடு தான். ஆனா ஜப்பான் மிகப்பெரிய உயரத்துல இருக்கு, ஒரு மொழி தானேங்க இருக்கு. அங்க ஆங்கிலமே கிடையாது. அந்த அங்கெல்லாம் இல்லாத ஆங்கிலத்தை நீங்க ஏன் சுமக்கணும்? என்னைக்காவது யாராவது ஒருத்தங்க வந்து அமெரிக்காவுக்கு போறான்னா அந்த நேரத்துல அவன் இருபத்தாறு எழுத்து இருபத்தி ஆறு எழுத்து தானே, எழுத்து உள்ள ஒரு மொழி தானே, அதை கத்துக்க போறாங்க, அவ்வளவுதானே. என்னைக்காவது யாராவது ஆஸ்திரேலியா போறாங்கன்னா கத்துக்க போறாங்க. இதே மாதிரி வட இந்தியாக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி கஷ்டப்படணும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி இங்கிலீஷும் அழிச்சிருங்க. வந்து பயணிகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போட்டு அவனுக்கு ஒரு உலக அளவுல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாயிரம்ல தமிழ்நாடு. பண்ணுங்க. முட்டாள்தனமா இல்லையா? கேவலமான ஒரு அரசியலா இல்லையா? இல்ல இங்கிலீஷ் வேணுமா? உங்க நோக்கமே வந்து பின்னாடி வேணாம், நோக்கமே வந்து தமிழ் வளரணுங்கிறது கிடையாதுங்க. இந்தி அதாவது ஆங்கிலம் அழியக்கூடாது, ஆங்கிலம் அழியக்கூடாது, தமிழ் அழியணும், அழியணும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. தமிழை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆங்கிலம் வந்துட்டு இவங்க தான் இவருடைய அதை ஈவேராவுடைய கொள்கையும் அதுதான், அதைத்தான் இவங்க செய்துட்டு இருக்காங்க. சரி, அடுத்த பாயிண்ட், ஹிந்திக்கு ஆங்கிலத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்கூரி கூட்டம். கீழே அந்த கடையநல்லூர் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இது இங்கிலீஷ் அழிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை தூக்கி போட்டிருக்காங்க. அப்படியே கீழே வாங்க. உருது மொழி கட்டாய பாடமாக சட்டம், நாங்க வந்தா ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு உருது மொழி, உருதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வருது? இருமொழி கொள்கையில வருதா, மும்மொழி கொள்கையில வருதா? என்ன கருமம் அது? சரி போட்டு அடுத்து திறனற்ற முட்டாள்கள் கழகம் பாருங்க. இதுல வந்து அமைச்சருடைய போட்டோவை போட்டு இதுல வந்து பண்ணியிருக்காங்க. இடது பக்கம் வலது பக்கம் இது அமைச்சர் என்னத்தை எழுதியிருக்காரு? வாழ்த்துக்கள்ங்கிறத சரியா ஒரு அதாவது பிழை இல்லாம எழுத தெரியாத ஒருத்தர் தான் நம்ம வந்து தாமோ அன்பரசன். அவரை வந்து நம்ம அமைச்சர் அமைச்சரா வச்சிருக்கோம், தொழில்துறை அமைச்சர், சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அவர் தான். அடுத்து வந்து அந்த ஈராவங்காயம் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க கட்சிக்காரங்களுக்கு ஆங்கிலம் எது இந்தி எதுங்கிறத சொல்லிக் கொடுங்க. அடுத்து இன்னுமா இந்த பொறி நமக்கு போகல அப்படிங்கிற மாதிரி அடுத்து ஒரு திமுகவின் சாயம் வெளுத்து விட்டது, வெளுக்க தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்ன சில பாயிண்ட்கள் எல்லாம் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நாம் எந்த மொழியில் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று ஸ்டாலின் தெரிவி அதாவது தெரிவித்திருக்கிறார் ஸ்டாலின். மும்மொழி கற்க வேண்டும் என்றால் திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ அல்லது மெட்ரிக் பள்ளிகளை பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா ஸ்டாலின்? சரியான கேள்வி தானே கேட்டிருக்காரு. அண்ணாமலை என்னைக்குமே அடிச்சுக்க முடியாது. சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மும்மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன்? சரியான கேள்வி கேட்டுக்கார். பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதி என்ற திமுகவின் சாயம் வெளுக்க தொடங்கிவிட்டது. பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் திமுகவினருக்கு இந்தி எது ஆங்கிலம் எது என்பதை விளக்க முதலமைச்சர் மறந்து போனது வருத்தமே. அப்படி ஒரு இதை போட்டிருக்காரு. ஊபியின் இருமொழி கொள்கை, Annamalai முதல்வ முதல்வருக்கு மனநிலை பரிசோதனை ஏன் செய்ய வேண் செய்ய சொன்னார்னு இப்போதான் புரியுது. என்னமோ ஆயிருக்கு இந்த ஆளுக்கு. சரியா தான் போட்டிருக்காங்க. அது கீழே நேரம் இந்த வீடியோ எல்லாம் ப்ளே பண்ண நேரம் ஆகும், அதனால கம்மியா போயிடுறேன். அப்ப இவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க முதல்வரே அப்படின்னு சொல்லி கீழே இன்னொரு இதை போட்டு வச்சிருக்காங்க. அந்த வீடியோ மட்டும் பாருங்க, ஆடியோ இல்லாம கூட கொஞ்சம் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வட இந்தியாவில் கொண்டு போய் இவங்க சன் இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, இது கும்பமேளாவினுடைய சன் டிவி விளம்பரம் இது. அதுல வந்து எப்படி இந்தியில எப்படி போட்டு அதான் வியாபாரம். அதாவது இவங்க நடத்துற தொலைக்காட்சியில எல்லாம் இந்தி சேனல்லாம் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இவங்க நடத்துற சினிமா இதுல எல்லாம் இந்தியில எல்லாம் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி போடு, இந்தியில அதாவது மொழி மாற்றம் செய்து படங்கள் எல்லாம் வெளியிடுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. ஆனா இங்க மட்டும்தான் தமிழ்நாட்டுல மட்டும் தமிழன் தானே இருக்கிறதுலே மடையன், அதனால என்ன வேணாலும் முளை வரைக்கலாம்ல, அந்த கணக்குல போயிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டு, யோ உன் மகள் நடத்தும் சன்சைன் பள்ளியில் பணம் கட்ட சொல்லி இந்தி என்ன இந்தி என்ன வேறு மொழிகள் கூட கற்றுக் கொடுக்கிறார்கள், பாமர மக்கள் வேறு மொழி படித்தால் உங்களுக்கு எரிகிறது அப்படின்னு சொல்லி என்ன ஒருத்தர் போட்டிருக்காரு. அப்படியே கீழே வாங்க, வரிசையா இதே மாதிரி தான் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. போடுறதெல்லாம் அடிச்சு தொலை ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு பாருங்க. சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட சமீபத்தில் போட்டியிட்ட சந்திரகுமாருக்கு வந்து இந்தியில விளம்பரம் வச்சு ஓட்டு கேட்டு ஓட்டு பிச்சை எடுத்தாங்கல்ல, அதையும் பதிவு பண்ண மறக்கலை. இப்படி வந்து நிறைய இதை இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை விட இன்னொரு தகவலையும் சேர்த்து சொன்னா, இன்னொரு ரெண்டு தகவல் குட்டி தகவல் சேர்த்து சொல்றேன். ஒன்று வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, நியூ education பாலிசி, அதில் அது இப்போ ஸ்க்ரீனில் இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் வந்து state wise of the third language இருக்குல்ல, மூன்றாவது மொழியை வந்து எடுத்து படிக்கிறாங்க. எந்தெந்த மாநிலங்களாம் எடுக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இரு மொழி வச்சிருக்காங்க. பாக்கி உள்ள ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், பாண்டிச்சேரியில், இங்கே உள்ள பாண்டிச்சேரிலையும் தமிழன் தான் இருக்கான், பாண்டிச்சேரிலையும் காரைக்காலையும் தமிழன் தான் இருக்கான். இங்கே இருக்கக்கூடியவங்களாம் கூட மூன்று மொழி படிக்க முடியுமா? அவங்கெல்லாம் தமிழன் இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் படிக்க முடியுமா? படிப்பாங்களாமா? ஆனால் இங்கே மட்டும் தரமாட்டாங்களாம். சரி, இதில் பார்த்துங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சு மாநிலங்களை வருஷப்படுத்தியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டாவது பன்னிரெண்டாவது இடத்துல வரதுல வரக்கூடிய அந்த தமிழ்நாடு மட்டும்தான், அதாவது முதல் மொழி தமிழ், நம்ம லாங்குவேஜ் மதர் டங், ரெண்டாவது மொழி ஆங்கிலம், அதுக்கு அடுத்த மொழி மூன்றாவது மொழி இங்கே மட்டும்தான் இல்லை. பாக்கி எல்லா இடமும் இருக்குது. ஏதாவது ஒரு மொழியை அவங்க வந்து மூன்றாவது மொழியை வட மாநிலங்களில் இப்போ நிறைய மாநிலங்களில் வந்து சான்ஸ்கிருத சமஸ்கிருதம் அல்லது other Indian language, other Indian லாங்குவேஜில் எந்த மொழி வேணாலும் வரலாம். பஞ்சாபி வரலாம், குஜராத்தி வரலாம், தமிழ் வரலாம், எது வேணாலும் அவங்க சாய்ஸ் தான். அண்டை மாநிலத்தில் உள்ள மொழி தமிழ்நாட்டில் கொடுத்தீங்கன்னா கேரளா மலையாளத்தை கூட நிறைய பேர் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மலையாளத்தில் இது கேரளாவில் கூட நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவங்களும் கேரளாவில் முக்கியமான விஷயம், கேரளாவில் வந்து ஹிந்தி ஹிந்தி படிக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க.
சமஸ்கிருதம் மட்டும் இல்லை, அதை குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலே அங்கே உருதெல்லாம் உண்டு, உருதும் படிக்கிறாங்க. தமிழ் கூட அங்கே சாய்ஸா எடுத்திருக்கதா சொன்னாங்க. அப்ப இதுல இந்த இந்த அட்டவணை நீங்க பாத்தீங்கன்னா தமிழன் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், அதான் அரசாங்க பள்ளி மாணவர்கள், முக்கியமான விஷயம் அதான். நீங்க தனியார்ல பன்னெண்டா பன்னெண்டாயிரம் ஸ்கூல்ல படிக்கிற அறுபத்தி நாலு லட்சம் தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவ மாணவிகள், அதாவது பன்னிரெண்டாயிரம் பள்ளிகள்ல படிக்கிற அறுபத்தி நாலு லட்சம் மாணவ மாணவிகள் வந்து எல்லா மூன்று மொழிகளை படிக்கிறாங்க. அதுல பெரும்பாலும் இந்திய படிக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. இந்த பாடத்திட்டத்தை தான் திமுக காரங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் வச்சிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை உட்பட. அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் இதை படிக்கிறாங்க. ஆனா ஏழைப்பாளைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இந்த அநீதி இழைக்கப்படுகிறது. அதுதான் இப்ப வந்து அண்ணாமலையினால இது மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து இன்னொரு கூடுதலாக நான் ஒரு சின்ன தகவலை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இது வந்து DINAMALARல வெப்சைட்ல போட்ட ஒரு செய்தி தான். தமிழை கைவிடும் தமிழக அரசு, முக்கியமான பாயிண்ட். தமிழ் வளர்க்கிற லட்சணம் என்னங்கிறத பாருங்க. தமிழை கைவிடும் தமிழக அரசு, ஆங்கிலத்துக்கு மாறிய அரசு பஸ் குறிப்பேடு. அதாவது வந்து பஸ் வந்து இது சென்னையில தான் அந்த கேலி கூத்தன் இருக்கு. அந்த இதை லீடை மட்டும் வாசித்து விட்டுறேன். அரசு அரசு பஸ் குறிப்பேடு படிவம் தற்போது ஆங்கிலத்தில் வழங்கப்படுவது போக்குவரத்து ஊழியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் கழகத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் மூவாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன. ஆயிரத்தி பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். தினமும் பணிமனையில் இருந்து பஸ் புறப்படும் போது அந்த பணிமனை கிளை மேலாளர் வாயிலாக ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு வண்டி குறிப்பேடு எனும் படிவம் வழங்கப்படுகிறது. பல் பஸ் வழித்தட எண், புறப்படும் நேரம், வந்தடையும் நேரம், ஓட்டுநர் நடத்துனர் பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள், ஏதாவது விபத்து நடந்தனா அதை பற்றிய தகவல்கள் இதெல்லாம் வந்து அதில் வந்து குறிப்பிடுவாங்களாம். அந்த பஸ் குறிப்பே குறிப்பேடு ஒன்று கொடுக்குறாங்கள, ஒரு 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 படிவம் கொடுக்குறாங்கல்ல, அதில் இதெல்லாம் எழுதி பூர்த்தி செய்து அவங்க கொடுக்கணும். இந்த படிவம் பல ஆண்டுகளாக தமிழில் வழங்கப்பட்டு வந்தது. தமிழ்ல தான் இதுவரைக்கும் இருந்துச்சு. தற்போது சென்னையில் மத்திய பணிமனை, அண்ணா நகர் உள்ளிட்ட பணிமனைகளில் இந்த படிவம் ஆங்கிலத்தில் விநியோகப்படுகிறது விநியோகிக்கப்படுகிறது. தமிழை மூடி முழிச்சிட்டாங்களா? தமிழை ஒழிச்சாச்சு. இவ்வளவுதான் இவங்களுடைய ஒரிஜினலான நிலைமையுமே இதுதான். இதுல வந்து இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்க அதாவது அரசு அந்த பஸ் ஊழியர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பிளஸ் டூ வரைக்கும் தான் இந்த இதுல குவாலிஃபிகேஷன்ல படிச்சிருப்பாங்க. படிச்ச பஸ் கண்டக்டர், டிரைவரு, அப்புறம் வந்து இதுல இதுல குறிப்பிடும் போது அவங்க தான் எழுதணும். இந்த இந்த படிவத்தை வந்து அவங்க தான் பூர்த்தி செய்யணும். அப்படி செய்யும்போது அவங்க தமிழ்ல தான் இது வரைக்கும் எழுதிட்டு இருந்தாங்க. அது சரியா தானே இருந்துச்சு. இப்ப திடீர்னு நீங்க ஆங்கிலத்துல எழுத சொன்னீங்கன்னா இப்போ பிளஸ் டூ வரைக்கும் பார்த்தா பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சவங்களுக்கு பெரிய அளவில் ஆங்கில இதெல்லாம் எழுத தெரியும். அப்படிதான் தமிழ் தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தையும் கற்றுக் கொடுக்கல, தமிழையும் எழுத கற்றுக் கொடுக்கல. அதான் ஒரிஜினல் லட்சணம். ஒண்ணு இல்லைங்க, இந்த உதவாக்கரை இருக்கார் பாருங்க, இந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பாருங்க, துணை முதலமைச்சர், அவர் ஒரு பேராகிராஃப் படிக்க சொல்லுங்க சார், எழுத சொல்லுங்க சார். முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன் சார். நான் வாசிக்கிற ஒரு பேராகிராஃப் பத்திரிகை தான், தினத்தந்தியில இருந்து ஒரு பேராகிராஃபை நான் வாசிக்கிறேன், அவர் எழுத சொல்லுங்க, பிழை இல்லாம எழுத சொல்லுங்க சார்.
பிழை இல்லாம தினத்தந்தியில இருக்கிறதே பேச்சு தமிழ்ல தான் எழுதியிருப்போம். அதுலதான் அப்படிதான் எழுதுவோம். அந்த பத்திரிகையில அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அந்த பத்திரிகையில இருந்து எளிமையான வார்த்தைகள் தான் சார், ரொம்ப கடினமான வார்த்தைகள் இல்லை. ஒரே ஒரு பேராகிராஃப், ஒரு பத்தி எடுத்து நான் வாசிக்கிறேன், லைவ்ல விடுங்க, அவர் அதை அப்படியே எழுதிடட்டும், பிழை இல்லாம எழுதிடட்டும். நான் தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிறேன் சார். தமிழ்நாட்டை விட்டு வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஓடி போயிறேன் சார். குஜராத்துக்கு போயிறேன் சார், இல்ல யூபியில போயிறேன் சார். இந்தியாவை விட்டு போனாலும் தயாரா இருக்கேன் சார். முதலமைச்சர் தயாரான்னு கேளுங்க. ஒரே ஒரு பத்தி பிழை இல்லாமல் எழுதணும். தினத்தந்தியில ரொம்ப எளிமையான நடை தான் தினத்தந்தி தினத்தந்தி திருப்பி திருப்பி சொல்றேன். எளிமையான நடையில எழுத எழுதியிருக்கக்கூடிய செய்தி தான் அது, வேற ஒண்ணும் அதுல இருக்காது. அதுல ஒரு பத்தியை மட்டும் நான் வாசிக்கிறேன், அவரை எழுத சொல்லுங்க, பிழை இல்லாம எழுத சொல்லிருங்க, பாத்துக்கலாம். இவ்வளவுதான் லட்சணம். இந்த லட்சணத்தை தமிழை இந்த மாதிரி தான் வளர்த்து வச்சிருக்காங்க. ஆங்கிலமும் தெரியாம தான் வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு இவங்க உருட்டுறாங்க பாருங்க. அதுக்கு தான் இந்தி எதிர்ப்பு இப்படியே ஊரை ம தமிழர்கள் எல்லாம் மடையன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப வந்துட்டு இப்ப அரசாங்க தரப்புல இருந்து அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து லாக் சீட், இதுக்கு பேர் வந்து லாக் சீட்டு, இது வந்து இதுல வந்து ஆங்கிலத்துல அளிக்கப்படுகிறது, இதுல வந்து எதை கட்டாயப்படுத்தவில்லை. சுருக்கமா சொல்றேனே, நாங்க ஒன்றும் கட்டாயம்லாம் இல்லை. இங்கிலீஷ்ல வந்து ஆங்கிலத்துல வந்து ஃபார்மை ஃபில்ல கையில கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணு, நாங்க கட்டாயப்படுத்தலைன்னா இது கேலி குத்தா இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. இது வந்து முதலமைச்சருக்கு தெரியாது, இது வந்து ஜெய்சங்கருக்கு தெரியாது, அந்த போக்குவரத்து துறை அமைச்சருக்கு தெரியாதுன்னு சொல்ல போறீங்களா? எவ்வளவு வடிகட்டிய முட்டாள்தனம் இது, அயோக்கியத்தனம் சார் இது. இந்த மாதிரிப்பட்ட நாடகம்லாம் இனிமே வந்து அரங்கேத்தி அரங்கேத்திட்டே இருங்க. நான் வந்து இந்த ஸ்கிரீன் ரெக்கார்டிங்கை வந்து நிப்பாட்டிடுறேன், போதும், இவ்வளவுதான். என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பல தடவை நான் சொல்லிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க, ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் ஆங்கிலத்தை வழியில சொல்லி கொடுக்கறது இல்லை, தாய்மொழி வழி கல்வியை போதிக்கணும். தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய எந்த தலைமுறைக்கும் தமிழ்ல எழுத தெரியாது, பிழை இல்லாமல் எழுத தெரியாத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம் சார், நீங்க பல்வேறு comment செக்ஷன்ல போய் படிங்க. அதுல இளைஞர்கள் அதிகமா பங்கெடுக்கக்கூடிய, இளம் தலைமுறைகள் அதிகமா பங்கெடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சினிமா டாபிக் எடுத்துருங்க, ஒரு திரை திரை விமர்சனம், அது கீழே உள்ளதை படிங்க. பெரும்பாலானவர்களுக்கு வந்து தமிழ்ல டைப் பண்ண தெரியாது, வரல. அதுவும் நீங்க வந்து டைப்ரைட்டிங் கீபோர்டு வழி அது வேண்டாம், ஓரளவுக்கு நீங்க வந்து தமிழ் லெட்டரையாவது பிழை இல்லாம ஒவ்வொரு எழுத்தாவது, இல்லைன்னா வாய்ஸ் டைப்பிங் இருக்கு, அதுலயாவது அதுல வாய்ஸ் டைப்பிங்ல தான் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. அப்படியும் அதுல இருக்கிற பிழையை திருத்தக்கூடிய அளவுக்கு கூட தமிழை வந்து மாணவர்களுக்கு கத்து கொடுக்கல. எது இல்லைன்னா எழுத வீட்டுல உள்ள பிள்ளைகளுக்கே தெரியும், தமிழை எழுத கொடுங்க, எழுத தெரியாது. இங்கிலீஷ் ஓரளவுக்கு எழுத தெரிஞ்ச குழந்தைகள் கூட தமிழ் சுத்தமா எழுத தெரியாது, அவ்வளவுதான். இவங்க நோக்கம் என்ன தெரியுமா, மோடி என்ன கொண்டு வர்றாருன்னா, அவன் அவன் தாய்மொழியை நீ படி, அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படி, நல்லா தளர் பாடமாயிருமா, தாய் வழி கல்வி, தாய் வழியில தான் எல்லா பாடத்தையும் நீங்க படிக்கணும் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும். அப்ப தமிழ்ல ஒரு அஸ்திவாரம் பக்காவா கிடைச்சிரும், தாய்மொழியில ஒரு அஸ்திவாரம் கிடைச்சிரும். தமிழனுக்கு நமக்கெல்லாம் தாய்மொழி தமிழ், அதனால தமிழ்ல ஒரு பெரிய பேஸ்மெண்ட் அஸ்திவாரம் வந்து குழந்தைகளுக்கு கிடைச்சிரும். அப்புறம் நீங்க அஞ்சாம் வகுப்புக்கு மேலதான் நீங்க மூன்றாவது மொழி, ரெண்டாவது மொழி, இந்த இதுக்கெல்லாம் நீங்க போறீங்க. அப்ப ஆங்கிலமும் உள்ள வருது, மற்ற மூன்றாவது ஒரு மொழியும் வருது. அப்ப அதுல நீங்க சர்வதேச அளவுல உள்ள பிரெஞ்சையோ இத்தாலியோ எது வேணாலும் நீங்க எடுத்து படிக்கலாம். ஆங்கிலம் ஏற்கனவே கட்டாயம் நீங்க படிச்சுதான் ஆகணும் ரெண்டாவது மொழியா.
மூன்றாவது மொழின்னு வேற இடத்துல இன்னொரு மொழியும் நீங்க படிச்சிருப்பீங்க. சின்ன வயசுல நீங்க எத்தனை மொழியை கொடுத்தாலும் ஏறும் சார், மண்டையில ஏறும் சார். நீங்க வந்து படிக்க மாட்டாங்க படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி டிவியில உட்காந்து பேசுற அத்தனை அயோக்கியனா அவங்க குழந்தைகளை கொண்டு போய் மூன்றாவது மொழியில தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. யாரையும் நீங்க எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. அதுல உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டிய நிறைய பேசிட்டு இருக்க நிறைய பேரே இந்த மாதிரி மூன்றாவது மொழி படிச்சுட்டு வந்த கும்பல் தான். தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்ச கும்பல் தான், அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்காத கும்பல் தான் அங்க உட்காந்து பேசுறது. ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ள ஒரு சிலரை மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல என்ன மாதிரி படிக்க படிச்சவங்க வேணா டிவி டிபேட்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. பாக்கி அத்தனை பேருமே மூன்றாவது மொழியில, அதாவது தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தை விட்டுருங்க, அது போக இந்த மெட்ரிகுலேஷன் ஆங்கில வேண்டிய இருக்குல்ல, அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க இன்னைக்கு அவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் வந்து அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டு இருக்கவங்க. அவங்க பள்ளிக்கூடம் நடத்தினாலும் அப்படிதான் இருக்கும், படிக்க வச்சாலும் அப்படிதான் இருக்கும். இவங்க நமக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நீங்க வந்து வட இந்தியாக்காரங்க வந்து நாங்க தமிழன் அங்க எப்படி கஷ்டப்படுறோமோ அதமே இங்க கஷ்டப்படுறேன்னு ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து ஒருத்தர் சொல்றாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து மருத்துவ பரிசோதனை செய்யத்தக்கவர் தான், அவருக்கு தேவைதாங்கிறது தான் இதன் மூலமா நான் சொல்ல வரக்கூடிய.